Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நவம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரைடே. இன்னைக்கு வந்து லாங் பில்டப்பில் பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்ஸு, லாங் பில்டப்புக்கு புள்ளி சென்டிமெண்ட்டுக்கு வந்த ஸ்டாக்ஸை நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய ஃபில்டர் க்ரைட்டீரியாவில் ஃபில்டர் ஆகிருக்கிறது மொத்தம் இருபது ஸ்டாக் நமக்கு ஃபில்டர் ஆகிருக்கு. இதில் நம்ம வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக நம்ம பார்த்துட்டு இருந்த ஸ்டாக்ஸ் லிஸ்ட்டும் சேர்ந்து இருக்கும். அந்த ஏற்கனவே பார்த்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நான் எடுத்து விட்டுறேன், அதை நம்ம இப்போ டீல் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி ஹை வேல்யூ மாருதி வந்து பதினோராயிரம் ரூபா அந்த ஹை வேல்யூ அதுவும் நம்ம வந்து இப்போ டீல் பண்ண போகிறதில்ல. மிச்ச ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் டீல் பண்ணுவோம். வந்திருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம். இதில் எது எதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி டீல் பண்ணியிருக்கிறோமோ அதை எக்ஸ்க்ளூட் பண்ணிவிட்டு மிச்சதை மாத்திரம் நம்ம சார்ட்டில் பார்த்துக்கலாம். Maruti Suzuki, A C C, P V R, doctor Reddy, Mahan M G L, Tata chemicals, IndusInd bank, Jindal steel and power, Hindalco industries, Gujarat Narmada way Gujarat Narmada valley fertilisers chemicals, R E C, Coal India, N T P C, Indus towers, I G L, Bharat petroleum, Mahindra and Mahindra financial services, M and M finance, oil, N M D C, GAIL. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து சில ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து வெயிட் இருக்காது. நம்ம பார்த்துருப்போம், பிரேக் அவுட் ஆன மாதிரி தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்து என்ன ஏதாவது நியூஸ்னால பிரேக் அவுட் ஆகிருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஒரு ஃபேட் ட்ரெண்டாக தான் நம்ம கருதணும். இருந்தாலும் நம்ம சில இதுக்கு போட்டு வச்சுருப்போம், இருந்தாலும் அது ஃபேட் ட்ரெண்டாக தான் கருதணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எல்லாத்தையுமே பார்த்துடலாம். டாக்டர் ரெட்டி வந்து ட்ரக்கு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த நியூஸுக்காக கொஞ்சமாக கூட மேலே ஏறி இருக்கலாம். எப்படி ஏறி இருக்கிறான்னு பாருங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுங்கிற லெவலில் ஒரு பத்து ரூபா கிட்டக்க ஏறி இருக்கிறான். அதுக்கப்புறம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கோல் இந்தியா வந்து அனாலிசிஸ்ட் வந்து ஓவர் வெயிட் கொடுத்துருக்குறாங்க. என்டிபிசிக்கு வந்து சிக்னல்ஸ் ஒரு எம்ஓயூ வந்து ஒரு எம்ஓயூ சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பாசிட்டிவ் நியூஸ்னால வந்து அவங்க மேலே வந்து மேலே ஏறி இருக்கலாம். அது ஒரு ஃபேட் ட்ரெண்டாக தான் கருதணும். அதுக்கப்புறம் அந்த நியூஸோட இன்டென்சிட்டி முடிஞ்ச உடனே தாக்கம், எமோஷன்ஸ் முடிஞ்ச உடனே திருப்பி அவங்க பழைய ட்ரெண்டுக்கே திரும்பிடுவாங்க. அந்த ஜாக்கிரதை உணர்வோடு நம்ம வந்து எதாக இருந்தாலும் டீல் பண்ணணும். அதே மாதிரி கெயில் வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு பிரா ஒரு பிளான்ட்டை வந்து ரிவைவல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு நியூஸ். இந்த நியூஸ்னால ஒரு ஒரு நாளைக்கு ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க அதெல்லாம் ஃபேட் ட்ரெண்டாக வச்சுக்கணும். அது பர்மனெண்ட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு தான் நம்ம என்ட்ரி எடுக்கணும். இப்போ நம்ம வந்து இதில் ஆல்ரெடி பார்த்துருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு ஹெவி ஹை வேல்யூவான மாருதியும் எக்ஸ்க்ளூட் பண்ணிடுறோம். எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதில் ஆர்இசி நான் இப்போ பார்க்கல, ஏன்னா ஆர்இசி நான் இன்னைக்கு லிஸ்ட்டில் சேர்க்கல. காரணம் என்னன்னாக்கா நாளைக்கு காலையில் ஆர்இசியை நான் ஆல்ரெடி ஷெட்யூல் பண்ணியிருக்கிறேன். அந்த குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும். அதில் இருக்கக்கூடிய சப்போர்ட் தான் இந்த டிசம்பர் மாதத்துக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய சப்போர்ட் வரும், அதில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸும் வரும். இப்போ நம்ம ஏசிசிலேருந்து ஆரம்பிக்கலாம். ACC வந்து நமக்கு வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆனால் இந்த ACC என்ன பண்ணியிருக்குன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் போன வருஷம் நவம்பர் டிசம்பரில் தான் ஏறி அப்படியே கண்டினியூஸாக பிப்ரவரி வரைக்கும் ஏறிட்டு அதுக்கப்புறம் சைடு வேஸ் போயிட்டு திருப்பி வந்து கீழே இறங்கிட்டே வரான். இப்போ அவன் வந்து ஜூன் மாதத்துக்கு பிறகு அவன் கீழே இறங்கிக்கிட்டே வரான். ஜூன் மாதம் ஜூலை மாதத்துக்கு பிறகு கீழே இறங்கிக்கிட்டே வந்துட்டு இப்போ சப்போர்ட் ஒன்று அடிச்சிருக்கிறான். சப்போர்ட் ஒன்று அடிச்சுட்டு திருப்பி பிரேக் பாயிண்ட் வரைக்கும் ஏறி இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு இது போட்டோம்னு வச்சுக்குவோமே, ஒரு நம்ம வந்து ஸ்லோப் போட்டோம்னு வச்சுக்குவோம், ட்ரெண்ட் லைன் நம்ம போட்டோம்னு வச்சுக்குவோம். இப்போ இவன் வந்து இந்த ட்ரெண்ட் லைனுக்குள்ளேயே தான் இந்த ரெண்டு சைக்கிளாக ஏறி இறங்கிட்டு இருக்கிறான். அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ட்ரெண்ட் லைனுக்குள்ளேயே திருப்பி கீழே இறங்கிட்டு எஸ் டூ அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள. அதனால நமக்கு வந்து ஆர் ஒன்று ஆல்ரெடி டச் பண்ணிட்டான், ஆர் ஒன்னுடைய பேஸான ஆல்ரெடி டச் பண்ணிட்டான். அதுக்கு முன்னாடியே இந்த ட்ரெண்ட் லைனோடய இவன் திரும்பினான்னா எஸ் டூ அந்த அளவுக்கு வரலாம். அதனால இதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நம்ம வந்து யோசிக்கணும். காரணம் டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான், இன்னும் ஸ்லோப்பை உடைக்கல. சரி, இப்போ நான் ஒன் டே சார்ட்டில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் வச்சிருக்கிறோம். இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு, சப்போர்ட் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, சப்போர்ட் ரெண்டு ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு. நான் ரெண்டு சப்போர்ட் தான் இதுக்கு மாத்திரம் போட்டிருக்கிறேன். இப்போ மேலே ஏறிட்டு அப்படியே இந்த இடத்துல ஸ்லோப் லைனை உடச்சிட்டு ட்ரெண்ட் லைனை உடச்சிட்டு ஒரு ஒரு புஷ் ஒரு புல்லப் வச்சான்னு வச்சுக்கோங்களேன், புல் பேக் வச்சான்னு வச்சுக்கோங்களேன், ஆர் ஒன்னை பீட் பண்ணுவான். அப்போ ஆர் ஒன்ங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்று. அப்படியே பீட் பண்ணி மேலே போகிறான்னாக்க நமக்கு வந்து இந்த பிவோட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிவோட் பாயிண்ட்ல நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டான்னா இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது. இந்த பிவோட் பாயிண்டோட ரீஜன் தான் ஆர் டூக்கு வருது. அப்போ ஆர் டூ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது. ஸோ இப்போ இவன் இந்த பிவோட் பாயிண்டான கவரேஜான ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதை உடைச்சான்னு வச்சுக்குவோம், ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இந்த எண்பத்தி ஆறுங்கிற இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு அப்படியே புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனான்னு இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அது ஆர் டூ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு. சரி, இப்போ இதே இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஃபிபினாசி இந்த இடத்துல இருந்து போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன்னுங்கிறதே வந்து பார்த்தோம்னா ஆர் ஒன்னுங்கிறதே நமக்கு பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் வருது. ஸோ இப்போ இவன் இந்த இதை உடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். உடைச்சிட்டான்னா ஆர் டூ வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. R two R R one இது பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை உடைச்சிட்டாலே அவன் ஆர் டூவோ ஆர் த்ரீ வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். இது ஏசிசியோட நிலை.
இப்போ அடுத்தது DR REDDY. இந்த DR REDDY என்ன செய்கிறாங்க, இவங்களும் இதே மாதிரி தான் நவம்பர் டிசம்பருக்கு பிறகு ஏற ஆரம்பிச்சான்னா பிப்ரவரி வரைக்கும் ஏறிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு திருப்பி வந்து ஜூன் ஜூலைக்கு வந்து, ஏன்னா லார்ஜ் கேப் ஜூன் ஜூலைக்கு வந்து திருப்பி ரெண்டாவது புஷ்அப் பண்ணுவான். இப்போ அதே மாதிரியே இதில் டேர்ன் ஆக போறானான்னு தெரியல. இருந்தாலும் அவன் வந்து என்ன பண்றான், இந்த வருஷத்துக்கான சப்போர்ட்டை வந்து இன்னும் அடிக்கவே இல்லை. அதனால இவன் சப்போர்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிற கண்ணோட்டத்தோடையே தான் இதை பார்க்கணும். கிளியர் டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறா. இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது இவன் சப்போர்ட் அடிச்சான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன்னுங்கிறது ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, எஸ் டூ ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு, எஸ் த்ரீ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இவன் வந்து எந்த சப்போர்ட்டோட திரும்புறான்னு பார்க்கணும். இப்போ இவன் இந்த ஜூலை மாதத்துக்கு வந்து ஜூன் ஜூலைக்கு இறங்கினதுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா அந்த சப்போர்ட்டோடையே அவன் வந்து டபுள் டபுள் பாட்டம் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீயை கடந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம இந்த மாதத்துக்குன்னு பார்க்கும்போது ஆல்ரெடி இவனுக்கு குவார்டர்லி ரிசல்ட்டுக்கு உண்டானதை நம்ம போட்டோம். அது அதில் ஆயிரத்தி நானூறு கடந்து மேலே இன்னொரு ஸ்டெப் அப் கூட இருக்கும். நம்ம இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் பார்த்தோம்னாக்க இவன் வந்து எஸ் ஒன் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, எஸ் டூ ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு, சப்போர்ட் த்ரீ வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது. இதை உடச்சி இவன் ஆர் ஒன்னோடைய திருப்பி சைடு வேஸ் பிரேக் பாயிண்டோட போறான்னு வச்சுக்குவோம். அப்போ ஆர் ஒன்னோட வேல்யூ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. இதுக்குள்ளேயே ஒரு சைடு வேஸ் எடுத்து இல்லாட்டி ஒரு ஒரு சின்ன சைடு வேஸ் எடுத்துட்டு செட் ஆகிட்டு கன்சாலிடேட் ஆகிட்டு அப்படியே மேலே தூக்கினான்னா ஆர் டூ ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, ஆர் த்ரீ ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஒன்று. இதுக்கு மேலே போகிறதுங்கிறது குவார்டர்லி ரிசல்ட்டில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நமக்கு வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் இந்த பிரேக் அவுட்டுக்கு இதுதான் வந்து, இந்த பில்டப்புக்கு இதுதான் வந்திருக்கு. சரி, இப்போ இதில் கீ டேட்டு நான் எல்லாத்துக்கும் கீ டேட் போடலை, சிலதுக்கு கீ டேட் போட்டிருக்கிறேன். கீ டேட் வந்து டிசம்பர் மாதம் ஒன்று ஏழு பத்தொம்போது இருபத்தி ஒன்று, இந்த நாலு டேட்டில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்ன பின்ன இருக்கும். அந்த நாலு டேட்டை நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த மாதம் முடிஞ்சு போச்சு. டிசம்பர் ஒன்றுங்கிறது சண்டே. இனிமேல் வந்து அவன் வந்து மண்டேக்கு பிறகு தான் நம்ம பார்க்கணும். அப்போ டிசம்பர் ஒன்று ஏழு பத்தொம்போது இருபத்தி ஒன்று மனசில் வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது TATA CHEMICALS. TATA CHEMICALS வந்து ரொம்ப காலமாக சைடு வேஸ்லேயே போயிட்டு இருக்கிறான். இவன் இப்போ இந்த ரிசல்ட் வந்த காலத்தில் சொயின்னு மேலே ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு போயிட்டு ஆல் ஆஃப் அ சடன் உடனே அடுத்த நாளே இறங்கிட்டான். சரி, இப்போ இவன் வந்து ஒரு சைடு வேஸில் போயிட்டு இருக்கிறான். ஹை வாலட்டாலிட்டி ஸ்டாக்ஸ் தான். இவன் சைடு வேஸ்லேயே போயிட்டு இருக்கிறான். இருந்தாலும் நம்ம வந்து பிரேக் அவுட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி நூற்றி ஒன்று, அதை வந்து அவன் அதோடய திரும்புறான் அப்படின்னே வச்சுக்குவோம். எஸ் ஒன் ஆயிரத்தி நாற்பத்தி மூணு. ஏன்னா இவன் வந்து இந்த எஸ் ஒன்குள்ளேயே சைடு வேஸ், அது எஸ் டூக்குள்ளேயே சைடு வேஸ் போய்கிட்டு இருக்கிறான். அப்போ எஸ் ஒன் ஆயிரத்தி நாற்பத்தி மூணு, எஸ் டூ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எஸ் த்ரீ தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இதில் எங்கேயோ அவன் சப்போர்ட் எடுக்கிறான். பிரேக் பாயிண்ட்டை வந்து ஆயிரத்தி நூற்றி ஒன்றை உடச்சிட்டான். இப்போ உடச்சிட்டான். எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுத்து இப்போ உடச்சிருக்கிறான். திருப்பி கீழே இறங்கிட்டு மேலே ஏற போறானா, இல்லை சைடுவேஸ் தர்மத்திற்கு கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏற போறானா, இல்லையா அப்படியே வந்து இப்போ புல்லிஷ் வந்து ட்ரெண்டை வந்து கண்டினியூ பண்ண போறானான்னு தெரியல.
அப்படி கண்டினியூ பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு, ஆர் டூ ஆயிரத்தி இரநூத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு, ஆர் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இதில் கீ டேட்டுங்கிறது ஒன்று பதினாலு இருபத்தி ஒன்று, டிசம்பர் மாதத்துக்கு ஒன்று பதினாலு இருபத்தி ஒன்று. ஒரு ரெண்டு மூணு நாள் முன்ன பின்ன வரும், லீவ் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ அடுத்த ஸ்டாக் வந்து பார்த்தோம்னாக்க நம்ம வந்து ஜிண்டால் ஸ்டீல். இந்த ஜிண்டால் ஸ்டீல் வந்து என்ன பண்ணுறான், கிளியராக டவுன் ட்ரெண்டு தான். ஸ்லோப் நம்ம இங்கேயே போட்டுக்கலாம், ஸ்லோப் போட்டாலும் கிளியராக டவுன் ட்ரெண்டு தான். இப்போ டவுன் ட்ரெண்ட்ல அவன் எஸ் ஒன் அடிக்கல, அவன் இந்த வருஷத்துக்கு உண்டான லோ ஆல்ரெடி வச்சுட்டு தான் பூஸ்டப் பண்ணியிருக்கிறான். இப்போ அந்த இடத்தோடயே அவன் திரும்புறான் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட கரெக்டாக வந்து அந்த இடத்தோடயே தான் அவன் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இதோட கையோட போன வருஷம் இந்த வருஷத்தோட போன அதை இந்த ஆரம்பத்தில் இந்த மார்ச் மாதத்துக்கு வச்ச ஹையோட சப்போர்ட் எடுத்திருக்கிறான். அவன் சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ பிரேக் பாயிண்ட் எடுக்கிறான். அப்படி பிரேக் பாயிண்ட் எடுத்து இது உண்மையிலேயே அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து மேலே பார்க்கலாம். இப்போ பிரேக் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி ஒன்று அதை உடச்சிருக்கிறான். இவன் இந்த இடத்துல ஒரு சின்னமாக அடுத்த கேண்டலும் வந்து பார்த்தோம்னா க்ளோஸ் வந்து எபோவ் பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலேயே க்ளோஸ் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன்னுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர் ஒன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. அப்படியே இது வந்து ஒரு புல் பேக் எடுத்து திருப்பி அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனான்னாக்க ஆர் டூ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி பதினஞ்சு, ஆர் த்ரீ ஆயிரத்தி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அப்படி இல்லாமல் இவன் வந்து கீழே பிரேக் பாயிண்ட் மேலே உடை மேலே அப்படியே போகாமல் அப்படியே ரிவர்ஸ் ஆனான்னாக்க எஸ் ஒன் எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு, எஸ் டூ எழுநூற்றி எண்பத்தி எட்டு அது வரைக்கும் நமக்கு இருக்குது. இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய கீ டேட் வந்து டிசம்பர் மாதம் பதினொன்று பதினாலு ஜனவரி அஞ்சு. அதனால இவன் வந்து இப்போ நம்ம ப்ரைஸை ரிவைஸ் பண்ணோம்னா பிரேக் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆர் ஒன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ஆர் டூ தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி பதினஞ்சு, ஆர் த்ரீ ஆயிரத்தி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இவன் வந்து ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரியே கரெக்டாக வந்து அந்த இடத்துல போட்டு டேர்ன் ஆகிட்டே வந்திருக்கிறான். இந்த தடவை பிரேக் பாயிண்ட் போன தடவை ஆர் ஒன்னோடய திரும்பி இருக்கிறான். அப்போ இந்த தடவை பிரேக் பாயிண்டோடய திரும்பினான்னாக்கா எஸ் ஒன்னோ எஸ் டூவோ அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செட் ஆவான். அதனால ட்ரெண்டை நம்ம க்ளீனாக வாட்ச் பண்ணிக்கணும். இது நமக்கு இந்த மா இப்போ இன்னைக்கு க்ளோஸ் ஆனதுக்கு நம்ம வந்து எடுத்திருக்கக்கூடிய தகவல். அதுக்கு அடுத்தது வந்து குஜராத் வே நர்மதா வேலி ஃபெர்டிலைசர்ஸ். இவனும் இதே மாதிரி தான் நவம்பர் டிசம்பர்லேருந்து ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் சொய்யின்னு ஏறுறான். இவன் ஏறுறது பூராமே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இப்போ ஆகஸ்ட் போன தடவை ஆகஸ்ட் மாதம் ஏறி இருக்கு, இந்த தடவை வந்து நவம்பர் ஒட்டி வந்து ஏறி இருப்பேன், மார்ச் மாதம் ஏறி இருக்கிறான் டுவெண்ட்டி த்ரீ ஏறிட்டு மே மாதம் இறங்கிட்டு திருப்பி ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீல சொயின் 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 சொயின்னு ஏறுறான். ஏறுறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஏறுறது வேகமாக ஏறிடுறான். அதுக்கப்புறம் ஒரு சைக்கிளில் போட்டுக்கிட்டே இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க மார்ச் மாதத்துக்கு அது மாதிரி ஏறி இருக்கிறான். இங்கே ஜூன் மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதத்துக்கு ஏறி இருக்கிறான். நவம்பர் இப்போ தான் வருது.
அதனால இவன் வந்து இந்த ஏத்தத்தை நம்ம நம்ம எவ்வளோ தூரம் நம்புறதுங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இவன் வாட்டு ஏறிட்டு சைன் அப்படியே வந்து இறங்கி நான் மார்ச் மாதத்துக்கு பிறகு ஜூன் மாதத்துக்கு ஏறிக்கிறேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இருந்தாலும் மேலே வந்து ஆர் டூக்கான என்ன லெவல் இருக்குது, இது வந்து சப்போர்ட் லெவல் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த சைடு வந்து ஸ்லோப் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க R two R one already எடுத்துட்டான். அதனால இந்த தடவை ஆர் ஒன் பாட்டம் லைனோட திரும்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுவே வந்து ச சைட்வேஸ் போயிட்டு திருப்பி மேலே போகிறானாங்கிறதையும் பார்க்கணும். இருந்தாலும் நம்ம கிடச்சிருக்கக்கூடிய ஸ்கோர்ஸை பார்த்துருவோம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது அறுநூத்தி நாலு, அதை உடச்சிருக்கிறான். ஆர் ஒன் அறுநூத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுநூத்தி எண்பத்தஞ்சு, ஆர் டூ எழுநூத்தி பதினொன்னுலேருந்து எழுநூத்தி இருபத்தி ஏழு. சப்போஸ் இவன் வந்து ஆர் ஒன் பாட்டமோடையே திரும்புகிறான், இல்லாட்டி இந்த இடத்தோடையே திரும்புறான்னு வச்சுக்கோமே. அப்படி திரும்பினா அப்படின்னு சொன்னோம்னாக்க எஸ் ஒன் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, எஸ் டூ நானூற்றி எண்பத்தி ஒன்று, எஸ் த்ரீ நானூற்றி முப்பத்தி ஒம்பது. இதில் நம்ம ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க, இந்த ஆர் ஒன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த பிவோட் பாயிண்ட் வந்து கவர் ஆகலை, அப்படியே கவர் ஆகலை. அதனால இந்த ரேஞ்சு வரைக்கும் அவன் போறான்னா அறுநூத்தி எழுபத்தி நாலுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஐ அறுநூத்தி ஐம்பது ஆர் ஒன்னுல அறுநூத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல அவன் ஒரு சைடு வேஸ் வச்சுட்டு பிரேக் அவுட் கொடுத்தான்னா மார்ச் மாதத்துக்கு பிறகு இவன் இந்த இடத்துல ஏறுவான். அது குவார்டர்லி ரிசல்ட்டில் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த ஸ்டாக் வந்து கோல் இந்தியா. கோல் இந்தியா வந்து எப்போதுமே பெரும்பகுதியான காலகட்டங்கள் டிசம்பர் வரைக்கும் அவன் கீழே இறங்கிட்டே இருப்பான். டிசம்பர் மாதத்துக்கு தான் நம்ம என்ட்ரி எடுக்கணும்னே நம்ம நான் பார்த்து வச்சிருப்பேன், என்னுடைய அனுபவத்துலேருந்து அதை நான் சொல்கிறேன். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த இடத்துல வந்து போன லோ கிட்டக்க வந்துட்டு, போன இந்த சைக்கிளோட லோ கிட்டக்க வந்துட்டு ஒரு சப்போர்ட் எடுக்கிறான். நார்மலாக இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த சப்போர்ட்டை அப்படியே எடுத்து மேலே வந்து அவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்ட் பிக்கப் பண்ணி அப் ட்ரெண்ட் பிக்கப் பண்ணி போறான்னாக்க அவன் வாட்டும் நத்த வேகத்தில் மேலே ஏறிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை நான் சப்போர்ட்டே அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கீழே சப்போர்ட் அடிக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, எஸ் டூ முந்நூற்றி அறுபத்தி நாலு, எஸ் த்ரீ வந்து முந்நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ இப்போ இந்த இந்த எஸ் ஒன் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, எஸ் டூ முந்நூற்றி அறுபத்தி நாலு, எஸ் டூ முந்நூற்றி இருபத்தாறு. இப்போ இதில் எங்கேயோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்து இப்போ இந்த மாதத்துக்கே திரும்புறான். நான் பிரேக் பாயிண்ட்டு இந்த இது வந்து எல்லாமே இந்த மாதத்துக்கு டிசம்பருக்காக. பிரேக் பாயிண்ட் வந்து நானூற்றி இருபது, ஆர் ஒன் நானூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஏழு, ஆர் டூ நானூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து நானூற்றி எழுபத்தி அஞ்சு, ஆர் த்ரீ நானூற்றி எண்பத்தாறுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஸ்லோப் வரைஞ்சோம்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்லோப் வரைவோம். இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து இந்த ஸ்லோப் வரைஞ்சோம்னா கரெக்டாக பிரேக் பாயிண்ட்டு ஒட்டி அது திரும்புறதுக்கு இருக்கும். அப்போ இது வரைக்கும் சைடு வேஸ் போயிட்டு இந்த சைடு எங்கிட்ட அது உடைக்கலாம். ஸோ இப்போ இதை மாதிரி இருக்கும். அதனால இவன் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்க்கணும். டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். அதுக்கு அடுத்த ஸ்டாக் வந்து என்டிபிசி. இவனும் அதே மாதிரி தான் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். ஆனால் என்டிபிசியும் கோல் இண்டியா எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அப்போ இவன் வந்து பிரேக் பாயிண்ட்டை வந்து உடச்சிட்டு திருப்பி கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இப்போ இவனோட பிரேக் பாயிண்ட் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது இந்த மாதிரி உடச்சிட்டு எடுத்திருக்கிறான். நமக்கும் வந்து மூவிங் ஆவரேஜ் இன்னும் வந்து டேர்ன் மேலே அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகலை, இன்னும் டவுன் டவுன் சைடே தான் அது பார்த்துக்கிட்டு நிற்கிது. அதனால இவன் இதோடைய கீழே திரும்பினான்னாக்க எஸ் ஒன் முந்நூற்றி இருபத்தி நாலு, எஸ் டூ முந்நூற்றி பத்து, எஸ் த்ரீ இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. இல்லை இதோட இவன் மேலே ஏறுறான்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஆர் ஒன்னை ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர் ஒன்னை ரீச் பண்ணினான்னாக்க முந்நூற்றி எழுபத்தி எட்டு டு முந்நூற்றி எண்பத்தி நாலு, பிரேக் பாயிண்ட் முந்நூற்றி அறுபத்தொம்போது, ஆர் ஒன் முந்நூற்றி எழுபத்தெட்டு டு முந்நூற்றி எண்பத்தி நாலு. ஆர் ஒன்னை ரீச் பண்ணிட்டு திருப்பி புல் பேக் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு அப்படியே புஷ்அப் பண்ணினான்னாக்க ஆர் டூ நானூற்றி பதினொன்னுலேருந்து நானூற்றி இருபத்தி ஒம்பது, ஆர் த்ரீ நானூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இது எல்லாமே டவுன் ட்ரெண்ட்லேருந்து இன்னும் திரும்பாமையே இருக்கக்கூடிய லெவலில் அது ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் வந்த உடனே நமக்கு ஃபில்டரில் காட்டிட்டதுனால நம்ம அதை இப்போ டிஸ்கஸ் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது ஆயில் கம்பெனி. இந்த ஆயில் வந்து இவன் வந்து இந்த இடத்துல சைடு வேஸ் போய்கிட்டே இருக்கிறான் பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு பயமாக இருக்குது. இந்த மேலேயும் உடைக்கல, கீழே உடைச்சான்னா கீழே ஓடியாந்துரும். ஸோ இப்போ பிரேக் பாயிண்ட் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். இவன் சைடு வேஸில் போயிட்டு இருக்கிறான். மேலே ஏற போறானா கீழே இறங்க போறானா நமக்கு தெரியல. இப்போ பிரேக் பாயிண்ட் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதுக்கு மேலே தான் நின்றுட்டு இருக்கிறான். இருந்தாலும் இன்னைக்கு கடைசியில் செல்லிங் ப்ரெஷர் ஒன்று கிடச்சிருக்கு. அதனால கீழே இறங்கினான்னா எஸ் ஒன் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது, எஸ் டூ நானூற்றி பதினஞ்சு, எஸ் த்ரீ முந்நூற்றி எழுபத்தி மூணு. சப்போஸ் மேலே ஏறுறான்னாக்க ஆல்ரெடி ஆர் ஒன்லேயே தான் அவன் ஆர் ஒன்னுக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவுலையும் தான் அவன் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான் சைடு வேஸ். இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆர் ஒன் ஐநூற்றி பதிமூணுலேருந்து ஐநூற்றி இருபத்தி ஆறு இதுக்குள்ளேயே தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படியே ஸ்விங் எடுத்து மேலே போறான்னா ஆர் டூ ஐநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஐநூற்றி அறுபத்தொம்போது, ஆர் த்ரீ ஐநூற்றி தொண்ணூறுலேருந்து அறநூற்றி மூணு. அறநூற்றி மூணு உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு கேப் இருக்கு எழுநூற்றி பன்னெண்டு. ஆனால் இந்த இடத்துல தான் அவன் வந்து போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ணினதுனால தான் அங்கேருந்து இங்கே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்காக இறங்கியிருக்கு. ப்ரொவைடட் இவன் வந்து இபிஎஸ்ஸை சரியாக கொடுத்துருந்தான்னா எழுநூற்றி பன்னெண்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதமே போகுமான்னு தெரியாது, அடுத்த குவார்ட்ரு ரிசல்ட் வரும்போது பார்த்துக்கலாம். அதனால இந்த டயத்தில் இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ ஆர் த்ரீ ஆன ஐநூற்றி தொண்ணூறுலேருந்து அறநூற்றி மூணு வரைக்கும், எஸ் த்ரீ வந்து முந்நூற்றி எழுபத்தி மூணு இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ சுற்றிக்கிட்டே இருக்க போகிறா. இதையும் நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். இவங்கெல்லாம் மார்ச் மாதத்துக்கு பிறகு ஏறக்கூடிய மக்கள். அதுக்கு அடுத்தது என்எம்டிசி. இவங்களும் இதே மாதிரி தான் கோல் இண்டியா, என்எம்டிசி, என்டிபிசி இதெல்லாம் ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இவனும் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், கிட்டத்தட்ட செப்டம்பர் பதினாறுக்கு லோ வச்சதுக்கு பிறகு சைடு வேஸ்லேயே போயிட்டு இருக்கிறான். எங்கே சைடு வேஸு, எஸ் ஒன்னுக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் சைடு வேஸே போயிட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்ட் இரநூத்தி முப்பது, ஆர் ஒன் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு, எஸ் ஒன் இரநூத்தி பதினாலு. ஸோ இப்போ இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிற லெவலுக்கே சைடு வேஸ் சண்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து எங்கிட்டு தூக்க போறான்னு தெரியல. என்எம்டிசி வந்து நார்மலாக வந்து இந்த நவம்பர் டிசம்பரில் வந்து கொஞ்சமாக ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் ஏறிட்டு அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு மார்ச் மாதத்துக்கு கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஜூன் ஜூலை வரைக்கும் ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தோம்னா அப்படி தான் இருக்கும். மே மாதம் வரைக்கும் தான் இதை போன வருஷம் ஏற்றி இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே வரைக்கும் தான் ஏற்றி இருக்கிறான். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த மே ஜூன் வரைக்கும் கூட ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதை மாதிரியான பிஹேவியர் இவங்கிட்ட இருக்கு. அதனால நம்ம வந்து ஒரு கண்ணு வச்சுக்குவோம், எப்படி டேர்ன் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ பிரேக் பாயிண்ட் இரநூத்தி முப்பது, எஸ் ஒன் வந்து இரநூத்தி பதினாலு, எஸ் டூ நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, எஸ் த்ரீ நூற்றி எண்பத்தி மூணு. இவன் இப்படியே மேலே ஏறுறானே, ஏன்னா எஸ் த்ரீ வரைக்கும் வருவானான்னு சந்தேகம் தான். இருந்தாலும் வரக்கூடாதுன்னு இல்லை இல்லையா, அதனால எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்குவோம். இவன் மேலே ஏறினான்னா ஆர் ஒன் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு, ஆர் டூ இரநூத்தி ஐம்பத்தஞ்சுலேருந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்று, ஆர் த்ரீ இரநூத்தி எழுபதுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு. இதுக்கான நம்ம குவார்டர்லி ரிசல்ட் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அதனால இதை அது அடுத்தடுத்த சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் வரும்போது இதை தாண்டி மேலே போனான்னா என்ன வேல்யூ கிடைக்கிறதுங்கிறத ஆனுவலைஸ்டாக நம்ம பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.